வணக்கம். ஒரு சடனாக ஒரு பிளானு, திருத்தணி பக்கத்தில் இருக்கிற ஒரு waterfalls இன்றைக்கி போகிற மாதிரி ஒரு பிளானு. அது எப்படி அப்படிங்கிறத வந்து இந்த vlogல பார்க்க போகிறோம். அவன் வந்து அந்த அரேஞ்ச் பண்ண ஆர்கனைசர் வந்து வரையான்லாம் கேட்கல, வந்துரு அப்படிங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணி வர வச்சுட்டான். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ காய்ஸ் அண்ட் வணக்கம் and welcome back to our channel. இன்னைக்கு என்ன அப்படின்னா திருவள்ளூர்லேருந்து ஒரு 56 கிலோமீட்டர்ல ஆரோ ஃபால்ஸ் அப்படிங்கிற மாதிரி, Aare falls தானே வேலை, Aare falls அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம். ஸோ திடீர்னு சடனாக ட்ரிப்பை யார் அரேஞ்ச் பண்ணா அப்படின்னா இவர் தான் அரேஞ்ச் பண்ண ஆர்கனைசரு. ஒரு ஹாய் சொல்லிடுறான். மழைனால தான் ஓரமாக ஒதுங்கி இருந்தோம், இப்போ மழை நின்றுச்சு. சடனாக பிளான் பண்ணி நேற்று 8:30க்கு அப்படிங்கிற மாதிரி ஒர்க்கில் இருந்தேன். திடீர்னு வரையா அப்படின்லாம் கேட்கல, கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்புனது தான் அந்த ட்ரிப்பு. எப்படி Aare falls இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
காரில் வந்தாலும் எப்படி திடீர்னு மலைக்கு ஒதுங்கானே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு லாஜிக் இடிச்சிருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா வந்து நாங்கள் 4 பேர் ஃப்ரெண்ட்ஸாக வந்திருந்தோம். 3 பேர் ஃபேமிலியாக வந்திருந்ததுனால வந்து அவங்க காரில் வந்துட்டாங்க. நானும் ஃப்ரெண்டு வேலு 2 பேருமே வந்து பைக்கில் வந்திருந்தோம். இதில் 2 பேர் வீடியோவுக்கு வருவாங்க. ஒருத்தர் வந்து அவர் அன்சங் ஹீரோ, அவர் வந்து தன்னுடைய பிரபலத்தை வெளியில் காட்டிக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு விரும்பினதுனால அவர் வீடியோவில் வரமாட்டார்.
Aare falls,
ஆரே ஃபால்ஸா?
Aare falls
நேராக போனீங்கன்னாக்கா அங்கே நாகலாபுரம் போய் கேளுங்க, அங்கே தான் ஃபால்ஸ் அந்த பிக்சருக்கு போகிற ரூட்டில்.
Okay okay. Aare falls எப்படி போகணும் அப்படிங்கிறது வந்து என்னதான் மேப்பில் பார்த்துக்கிட்டாலும் ஒருத்தர்கிட்ட கேட்டுக்கிறது ஒரு விதத்தில் பெட்ரு அப்படிங்கிறதுனால கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து தமிழ்நாடு பார்டரை தாண்டி இப்போ ஆந்திரானுடைய பார்டர் ஸ்டார்டிங்கில் உள்ள என்டர் ஆயிருக்கிறோம். ஆந்திரா பஸ் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. இவ்வளோ பசுமையாக இருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது நெற்களஞ்சி அப்படின்னா தமிழ்நாட்டில் டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது தஞ்சாவூர். எனக்கு தெரிஞ்ச என் ஊர் பக்கத்தில் அப்படின்னா கோபி சைடு வந்து இந்த மாதிரி ரொம்ப அழகாக பசுமையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்குறது அப்படின்னா வந்து ஆந்திரானுடைய இந்த ஏரியாவில் எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த மாதிரி தான் ஒரு நெற்களஞ்சியமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் Aare falls போகிறதுக்கு இன்னும் ஒரு 12 கிலோமீட்டர் பக்கமாக இருக்குது. ரோடெல்லாம் ரொம்ப குண்டும் குழியுமா இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக போக முடியல. அந்த வேலை போயிட்டே இருக்குது பயணம். ஃபீல் ஆகுது அப்படின்னு தெரில. இந்த திருப்பதியில் பார்க்கும்போது அந்த மலைக்கு மேலே ஒரு பாறை மாதிரியான ஒரு வடிவ ஷேப்பில் இருக்கும், அந்த மாதிரியான ஷேப் இங்கே இருக்குது அந்த மலை. அதுக்கு முன்னாடியிலேருந்து இதை சுற்றி தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெயில் அடிச்சுது, இப்போ பாருங்கள் மறுபடியும் லைட்டாக தூறல் போடுது, கிளைமேட்டு மாறுது, மேகமூட்டமாக இருக்குது.
இப்போ இந்த ஊரில் நரியெல்லாம் இருக்குது. நரியெல்லாம் பார்க்க முடிஞ்சது, கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது இந்த இதெல்லாம்.
ஸோ இப்போ Aare water falls இப்போ வந்திருந்தோம். இப்போ வர வழியில தான் தெரிஞ்சது. அண்ணன்கிட்ட கேட்கும்போது தான் இந்த மாதிரி waterfalls இது அதான் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது என்ன இன்னைக்கு தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாண்ணா, இல்லை 2 நாளாகவே இப்படி க்ளோஸில் இருக்கா?
சார் இன்னும் தான் க்ளோஸ் பண்ணாங்க சார்.
ஓ, இன்னைக்கு தான் க்ளோஸில் இருக்கு.
இன்னும் க்ளோஸ் இருக்கு. ஏன்னா வாட்டர் வந்து ஹெவி ரெயின் வருதுங்க.
ஓ சார், மழை அதிகமாக பெய்யறதுனால.
ஆமாம், மழை அதிகமாக பெய்யுது.
ம்
எல்லாம் வந்து கேட் வேறு போட்டிருக்காங்க. கேட் போட்டிருக்காங்க.
ம்
ஆனால் வேறு திருப்பூர் வழி இருக்குது. ஆனால் அந்த வழியில் போனாலும் நீங்கள் அங்கே போனாலும் கேட் பாஸ் வாங்கணும்.
ஆ ஓ ஆ
கேட் பாஸ் வாங்கணும். கேட் பாஸ் வாங்கினா தான் உள்ள போக முடியும்.
உள்ளே போக முடியும். ஆ,
இல்லைன்னா நம்புங்க, ஆக்சுவலாக வந்து உள்ள போகிறத கூட நீங்கள் இங்கத்துக்கு கூட ஆப் கிடையாது. புரியுதுங்களா? அங்கே வந்து 2-3 இது இருக்கு.
அது என்னன்னா அங்கேயே க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளால உள்ளே போக முடியாதுங்கிறீங்க.
ஆமாம்,
அதானா? இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேற ஏதோ ஒன்று நம்ம ஃபால்ஸ் போகலாம் அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குது அந்த பக்கம்.
வேறு எதனா ஃபால்ஸ் போனோம்னா கைலாஸ் கோன் போகலாம்.
கைலாஷ், அது கொஞ்சம் நல்லா சேஃப்டியான ஒரு பிளேஸுங்களா?
சேஃப்டியாக நடந்தான்.
காடெல்லாம்
பிச்சாட்டூர்லேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் நாராயணனும் அப்படி அங்கேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருது.
எத்தனை கிலோமீட்டர்னா இங்கே வந்து கைலாஷ்? 17 கிலோமீட்டரா?
17 கிலோமீட்டர் வருது.
ஓ, இங்கே சொல்லப்போனால் ஆரோ ஃபால்ஸுங்கிறது இங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு.
இது 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு.
இப்போ அந்த இது ஃபால்ஸ் மூடி இருக்கிறதுனால வந்து கைலாஷ் அந்த ஃபால்ஸ் போக வேண்டியதாக இருக்குது.
கைலாஸ் போனால் இங்கேருந்து 12 kilometre Pichatur, Pichatur Pichatur direct main road.
ம், okay okay. ஓ ஓகே ஓகேண்ணா. சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். ஆரோ ஃபால்ஸு Aare falls போக முடியாதனால கைலாஷ் இது ட்ரை பண்ணலாம்.
ஆனால் போனால் பிளேஸ் நல்லா இருக்கும். உங்களோட பிளாக் டாக் நல்லா இல்லை.
ஓகேண்ணா. ஸோ ஃபைனலாக வந்து Aare falls வந்து போக முடியாத சுச்சுவேஷனால வந்து இது kailaskona water falls வந்திருக்கிறோம். என்ட்ரன்ஸ்லேருந்து ரொம்ப கிட்ட தான் இருக்குது, ஒரு 20 படி பக்கமாக தான் இருக்குது. ஃபால்ஸ் பார்க்கலாம்.
ஒரு இடம் நம்மளுடைய சந்தோஷத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றா இருந்தாலும், அந்த ஸ்பாட்டுக்கு சூழ்நிலையினால போக முடியலினாலும் நம்ம கூட இருக்கிற மனுஷங்களை வச்சு தான் நம்மளுடைய மகிழ்ச்சி நிர்ணயிக்கப்படுது. இது ஜிவி பிரகாஷ் படத்தோட பேர் ஒன்று வருமே, அது என்ன, த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, அந்த மாதிரி Aare falls இல்லைன்னா என்ன, கைலாஸ் கோனே இருக்குல்ல, நல்லா இருந்தது. ரொம்ப சூப்பராக கைலாஸ் கோனே இருந்தது. கைலாஸ் கோனே வர வழியிலேயே பக்கத்துலேயே வந்து தொட்டிக்கோனா அப்படிங்கிற ஒரு ஹிடன் waterfalls இருந்தது. ஒரு வானமுற்ற மலைக்கு மத்தியில் மகிழ்ச்சிக்கு திகட்டாத ஒரு ட்ரிப்பாக இந்த ட்ரிப் இருந்தது. கைலாஸ் கோனாவே ஒரு சின்ன ஒரு அருவி தான். அதை விட தொட்டிக்கோனே ரொம்ப சின்னதாக இருந்தது. ஒரு குட்டை மாதிரி இதில் தண்ணி ஊற்றுற மாதிரி. ஆனால் இடுப்பளவு ஆழம் இருக்கிறதா சொன்னாங்க அந்த ஊற்றுற இடத்துல, தண்ணி ஊற்றுற இடத்துல. ஃபைனல் டச்சாக சாப்பிடாம போனால் அந்த ட்ரிப்பு நிறைவு பெறாது. ஒரு பசுமையான வயல்வெளிகளுக்கு மத்தியில் அந்த தாப்பா இருந்தது. சாப்பாடும் ரொம்ப நல்லா இருந்தது. மத்தியானம் ஈவினிங் ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு.
இத்துடன் இந்த பயணம் நிறைவு பெற்றது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.